நீங்க காத்திருங்கள் என்று சொல்லி. அப்ப காத்திருப்பதற்கு, காத்திருத்தல் என்றால் என்ன அர்த்தம்? ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்க வேண்டும். ஆமென். ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த பலன் எனக்கு தா- தேவை ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எனக்கு இந்த பலன் தேவை. ஆமென். என்றைக்கோ பெற்ற அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ முடியாது. இன்றைக்கு ஒரு புதிய பலன் தேவை. தாவீது சொல்லுவார் சொல்லுவார் புது எண்ணெய் அபிஷேகத்தினால் ஒவ்வொரு நாளும் நிரப்பப்படுகிறேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான ஒரு புது எண்ணெய் அபிஷேகம் நமக்கு தேவை. அதுதான் நமக்குள்ளே ஒரு புதிய பலனை உண்டாக்கும். ஹல்லேலூயா.